ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக்கிய மும்பை இந்தியன்ஸ் உடைந்த இருதய ஈமோஜியை வெளியிட்டு அதிருப்தியை வெளியிட்ட சூரியகுமார். குஜராத் டைட்டன்ஸில் இருந்து மும்பை இந்தியன்ஸுக்கு திரும்பிய ஹர்திக் பாண்டியாவுக்கு மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டது அந்த அணியின் மூத்த வீரர்களிடையே அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஹர்திக் பாண்டியாவுக்கு களத்தினுள்ளும் களத்திற்கு வெளியேயும் கடும் சவால்கள் காத்திருப்பதை இந்த அதிருப்திகள் உணர்த்தி வருகின்றன. ஐந்து முறை ஐபிஎல் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்பிலிருந்து தூக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை குஜராத் டைட்டன்ஸிலிருந்து மிகப்பெரிய தொகைக்கு மீண்டும் வாங்கி அவருக்கு கேப்டன்சியும் அளித்துள்ளது மும்பை இந்தியன்ஸ். இந்த பின்னணியில் பெரிய வர்த்தக முடிவுகள் இருக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியகுமார் யாதவ் இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டு அவர் அதில் வெற்றியும் கண்டு வரும் சூழ்நிலையில் தன் ஐபிஎல் அணியான மும்பை இந்தியன்ஸ் தனக்கு முக்கியத்துவம் தராமல் அணியை விட்டு வெளியே சென்று இன்னொரு அணிக்கு கேப்டன் பொறுப்பை ஏற்ற ஹர்திக் பாண்டியாவை மீண்டும் அழைத்து கேப்டன்ஷிப் பொறுப்பை கொடுத்தது பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தன் சமூக ஊடக போஸ்டில் உடைந்த இருதயம் ஈமோஜியை வெளியிட்டு சூசகமாக தன் அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். கடந்த ஐபிஎல் தொடரில் சூரியகுமார் யாதவ் துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டிருந்தார். நியாயமாக பார்த்தால் சூரியகுமாருக்கு தான் கேப்டன்சி பதவி சென்றிருக்க வேண்டும். மேலும் சில போட்டிகளில் இம்பாக்ட் வீரராக ரோஹித் சர்மா ஆடிய போது சூரியகுமார் தான் மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாகவும் பொறுப்பு வகித்தார். ஏற்கனவே கேப்டன்சி பொறுப்பை ஆவலுடன் எதிர்நோக்கும் ஜஸ்பிரீத் பும்ராவுக்கும் ஹார்திக் பாண்டியாவிற்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது கடும் அதிருப்தியே. அவர் சில தருணங்களில் மௌனமே சிறந்த பதில் என்று பதிவிட்டதும் சூசகமாக ஹர்திக் பாண்டியா மீதான எதிர்ப்பே என்று மும்பை இந்தியன்ஸ் நிர்வாக வட்டார தகவல்கள் கூறுகின்றன.